அதிசய ஆலயத்தில் இன்று நாம் காணப்போகும் திருத்தலம் ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி திருக்கோவில், திருமழபாடி. மார்க்கண்டேய முனிவரின் வேண்டுகோளுக்கு இணங்க sivan கோடாரியுடன் நடனமாடியதால் இந்த இடம் மழு ஆதி என்று அழைக்கப்பட்டது. எனவே சமஸ்கிருதத்தில் இந்த இடம் பரசு நந்தனபுரம் என்று அழைக்கப்படுகிறது. சோழர்கள், பல்லவர்கள், பாண்டியர்கள், ஹொய்சாளர்கள், மராட்டியர்கள் என்று விஜயநகர வம்சத்தினரின் அரச அனுசரணையின் வரலாறு மற்றும் கஜபிருஷ்ட விமானம் கொண்ட பனிரெண்டாம் நூற்றாண்டில் உள்ள கோவில் இது. புருஷாம்ரிக முனிவர் சுயம்பு மூர்த்தியான சிவனுக்காக இங்கு கோயில் எழுப்பினார். பிரம்மா சன்னதியை அகற்ற முயன்றார், ஆனால் அது முடியவில்லை. மூலவருக்கு மற்றொரு பெயர் வஸ்திர ஸ்தம்பமூர்த்தி. வஜ்ரா என்றால் மின்னல், ஸ்தம்ப என்றால் தூண். சந்திரனுக்குள்ள கயை நோயை போக்கியதால் இறைவன் வைத்தியநாதர் என பெயர் பெறுகிறார். புருஷாமிருக முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கத்தை பிரம்மா பெயர்த்தெடுக்க முயன்றபோது வஜ்ர ஸ்தம்பமாக இறைவன் விளங்கிய காரணத்தால் வஜ்ர தம்பேஸ்வரர் எனவும் வைரத்தூண்நாதர் எனவும் அழைக்கப்படுகிறார். இத்தல அம்பிகைக்கு சுந்தராம்பிகை, அழகம்மை, பாலாம்பிகை என்ற திருநாமங்கள் உண்டு. இத்தல தீர்த்தம் லட்சுமி பெயரால் லட்சுமி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. அகண்டு விரிந்த கொள்ளிடத்தின் வடக்கு கரையிலேயே உள்ளது கோவில். இங்கு கொள்ளிடம் வடக்கை நோக்கி பாய்வது மிக மிக சிறப்பு. இக்கோவில் கம்பீரமாக ஏழு நிலை மாடத்துடன் முதன்மை கோபுரமும் அதனை அடுத்து நான்கு சிறிய நந்திகள் நாற்புறமும் நோக்கும் மேடை ஒன்றும் பெரிய அதிகார நந்தியும் கொடிமரமும் உள்ளன. சிறிய மூன்று நிலை கோபுரமும் உள்ளது.
ஏழு நிலை கோபுரம் நூற்றுக்கணக்கான சுதை சிற்பங்களை தாங்கி நிற்கிறது. கேள்விப்பட்டிராத பல வரலாற்று கதைகள் இங்கே சிலைகளாக்கப்பட்டுள்ளது. ரொம்ப சிறப்பு. நந்தி தேவருக்கும் சுயசாம்பிகைக்கும் திருமணம் நடந்த இத்தலத்தில் அதனை குறிக்கும் விதத்தில் ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் நந்தி தேவர் விழா பெரும் விழாவாக நடைபெற்று வருகிறது. அன்றைய நாளில் திருவையாற்று இறைவன் ஐயாரப்பர் இங்கு எழுந்தருள்வதும் திருவையாற்றில் நடைபெறும் சப்தஸ்தான விழாவிற்கு இங்கிருந்து நந்தி தேவர் புறப்பட்டு செல்வதும் மரபாக இருந்து வருகிறது. இந்த திருமண வைபவத்தை நேரில் காணும் கல்யாணமாகாத வரன்களுக்கு உடனடியாக திருமணம் வாய்க்கும் என்பதும் அக்காரணத்தினால்தான் இப்பகுதியில் நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் என்ற சொல் வழக்கும் நிலவி வருகிறது. திருக்கடையூர் அமிர்த காடேஸ்வரர் கோவிலின் மார்க்கண்டேயன் வரலாற்றைப் போலவே ஒரு வரலாற்று கதை உள்ளது. அருகில் உள்ள திருவையாறு பகுதியை சேர்ந்த சீலதர முனிவருக்கு குழந்தை இல்லாததால் குழந்தை வேண்டி சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தார். மலபாடிக்கு சென்று புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தும்படி பகவான் சொன்னார். மேலும் பதினாறு வருடங்கள் மட்டுமே வாழும் குழந்தை பெற யாகம் நடத்திய நிலத்தை உழுமாறு முனிவருக்கு அறிவுறுத்தினார் இறைவன். முனிவர் அறிவுறுத்தலின்படியே செய்து பெட்டியை திறந்தபோது மூன்று கண்களும் நான்கு கைகளும் கொண்ட குழந்தையை கண்டார். பயந்து அவர் அவசரமாக பெட்டியை மூடினார். ஆனால் பின்னர் அதை மீண்டும் திறந்து குழந்தையை தனது மகனாக வளர்க்க வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அக்குழந்தைக்கு ஜபேசர் என்று பெயர் சூட்டப்பட்டது. ஜபேசர் பூமியில் தனது குறுகிய வாழ்க்கையை அறிந்திருந்தார். அவர் பதினாலு வயதில் திருவையாறு அயனா தீர்த்தத்தில் நின்று சிவனை மகிழ்விக்க கடுமையான தவம் இருந்தார்.
இந்த பக்தியில் மகிழ்ந்த sivan அவருக்கு நித்திய வாழ்வு அருளினார். பின்னர் ஜபேசர் சுயசாம்பிகையை மணந்தார். சிவபக்தியுடன் தனது வாழ்க்கையை தொடர்ந்தார். sivan இவரை அனைத்து சிவகணங்களுக்கும் தலைவராக அருளினார். மேலும் அவருக்கு நந்தி தேவர் என்று பெயரிட்டார். காவேரி, குடமுருட்டி, வடவாறு, வெண்ணாறு, வெட்டாறு ஆகிய ஐந்து ஆறுகளை கடந்து செல்ல வேண்டும் என்பதாலேயே திருவையாறு மற்றும் இறைவனுக்கு ஐயாரப்பர் என்று பெயர் வந்தது என்பது பாரம்பரிய நம்பிக்கை. sivan ஐந்து வெவ்வேறு ஆறுகளில் நீராட வேண்டியிருந்தது. இந்த ஐந்தும் சேர்ந்து பஞ்சநாதம் என்று அழைக்கப்படுவதால் sivan உக்கு பஞ்சநாதேஸ்வரர் என்று பெயர் வந்தது. கோஷ்டத்தில் உள்ள பிரம்மாவின் சன்னதியில் நான்கு வேதங்களும் நான்கு நந்திகளாக தோன்றியதாக வரலாறு கூறுகிறது. இக்கோவிலில் தனி நவகிரக சன்னதி இல்லை. அதற்கு பதிலாக நவகிரகம் என்று கருதப்படும் கர்ப்ப கிரகத்தில் மூன்று குழிகள் உள்ளன. சோமாஸ்கந்தரின் விக்கிரகம் தனி கல்லால் ஆனது. பாலாம்பிகை மற்றும் சுந்தராம்பிகைக்கும் காத்யாயனிக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. மார்க்கண்டேய ரிஷிக்கு ஒரு விக்கிரகமும் உள்ளது. அவரது கையில் மழு சித்தரிக்கப்பட்டுள்ளது. சுக்கிரன் செய்த தவறு காரணமாக அவனது சகோதரனின் மனைவி மேனகாவால் சபிக்கப்பட்டான். மார்க்கண்டேய ரிஷி சுக்கிரனிடம் மலபாடிக்கு சென்று இறைவனை வேண்டிக் கொள்ள சொன்னார். அதை சுக்கிரன் செய்தார். இதனால் சுக்கிரன் சாப விமோச்சனம் அடைந்தான். இந்த நிகழ்வின் காரணமாக இந்த கோவில் குருஸ்தலமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தங்கள் பாவங்கள் அனைத்தையும் இறைவன் போக்குவதாக நம்பப்படுகிறது. விநாயக பெருமான் மலபாடியில் கமலி மற்றும் வள்ளி ஆகிய இரண்டு பிரம்மபுத்திரிகளை மணந்தார். மேலும் கோவிலில் ஒரு தனி சன்னதியில் இரு மனைவிகளுடன் அமர்ந்திருப்பதை காணலாம். இதை கொண்டாடும் வகையில் இந்த கோவிலை சுற்றி பதினோரு புண்ணிய ஸ்தலங்கள் உள்ளன. சுந்தரமூர்த்தி நாயனார் சோழ நாட்டில் இருந்தபோது கோவில் கோவிலாக பயணம் செய்தார். அடர்ந்த காடுகளுக்கு பின்னால் இந்த இடம் இருந்ததால் சுந்தரர் அதை கவனிக்க தவறிவிட்டார். இது நடந்தவுடன் நாயனார் இறைவனை மறந்துவிட்டாரா என்று சிவபெருமானின் குரல் கேட்டது. நாயனார் குற்ற உணர்ச்சியால் உடனே பொன்னார் மேனியனே பாடலை பாடினார். முதலாம் ஆதித்ய சோழனின் அரசி இளங்கோ பிச்சி கோவிலுக்கு தங்கம் மற்றும் தீபம் நன்கொடையாக வழங்கியதை குறிப்பிடும் கல்வெட்டு கோயில்கள் உள்ளன. மற்றொரு கல்வெட்டு இரண்டாம் குலோத்துங்க சோழனின் இரு மனைவிகள் பற்றியது. மேலும் ஈங்கோயின் மலை கோவிலில் உள்ள கல்வெட்டுகள் இந்த கோவிலுக்கு விஜயநகர பேரரசின் பங்களிப்புகளை சான்றளிக்கின்றன. மழுவூர் பாடி மழுவூர் அதிபதியின் படை இங்கு தங்கியிருந்ததால் மழுவாடி உள்ளிட்ட பல்வேறு பெயர்கள் மலபாடிக்கு உண்டு. கருவறை வாயிலில் மிக பெரிய அளவில் வாயிற்காப்போன்கள் உள்ளன. வலதுபுற வாயிற்காப்போனின் அருகில் உள்ள மாடத்தில் நந்தி தேவரும் சுயம்பிரபையும் உள்ளனர். முகப்பு மண்டபத்தில் சிவசூரியன், கார்த்தியாயினி, சப்தமாதர் மற்றும் முனிக்கன்னிகை, நீர்க்கன்னிகை, தாமரை கன்னிகை, வனக்கன்னிகை, சுமதி கன்னிகை, தேவ கன்னிகை வரிசையாக உள்ளது. கருவறை முதல் சுற்றில் அறுபத்தி மூவரும் பின் மண்டபத்தில் விநாயகர் மற்றும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட சோமாஸ்கந்தர் ஆகியோரும் காசி விஸ்வநாதர், விசாலாட்சியும் கைலாசநாதரும் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் பரவை நாச்சியாரும் சுந்தரரும் சரஸ்வதியும் உள்ளனர். தெற்கு நோக்கியபடி மீனாட்சியும் சொக்கநாதரும் உள்ளனர். அண்ணாமலையார் சன்னதியும் ஜுரகரேஸ்வரர் சன்னதியும் உள்ளன. கடுமையான காய்ச்சல் உள்ளோர் இந்த ஜுரகரேஸ்வரருக்கு வேண்டி புழுங்கல் அரிசியினை பொங்கி நிவேதனமாக படைக்கின்றனர். அமைவிடம் அரியலூர், தஞ்சாவூர் மற்றும் லால்குடியிலிருந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் திருமழபாடி உள்ளது. திறக்கும் நேரம் காலை ஆறரை மணி முதல் பனிரெண்டரை மணி வரை, மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மற்றும் ஒரு அதிசய ஆலயத்தில் மீண்டும் சந்திப்போம்.